ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப நாளாக செய்யணும் அப்படின்னு சொல்லி பெண்டிங்லேயே வச்சிருந்த வேலையை இன்றைக்கி செஞ்சு முடிச்சிட்டேன். இது ஒர்க் அவுட் ஆகுமா அப்படிங்கிற டவுட்லேயே இவ்வளோ நாள் தள்ளி போட்டுட்டேன். இதுக்கு மேலேயும் டிலே பண்ண வேண்டாம் அப்படின்னு சொல்லி ரெடி பண்ணி வச்சுட்டேன். அப்படி என்னமா ரெடி பண்ண அப்படின்னு சொல்லி நீங்கள் கேட்குறது எனக்கு புரியுது. கிட்டத்தட்ட ஒரு வருஷம் பக்கத்தில் ஹஸ்பண்ட் இடுப்பு வலியெல்லாம் அவதிப்பட்டுட்டு இருக்காரு. மாத்திரை மருந்து, எக்ஸசைஸ், உருவறதுன்னு சொல்லி எல்லா வகையிலும் ட்ரை பண்ணியாச்சு. ஆனால் அதுக்கான ஒரு சொல்யூஷன் மட்டும் இன்னும் கிடைக்கவே இல்லை. இடுப்பு வலின்னு சொன்னமே ஸ்டார்டிங்லேயே பேசிக்காக எல்லாரும் பண்ணுற மாதிரி youtube இல் ஒரு சொல்யூஷன் தேடினேன். கருப்புளுந்து, எள்ளு, ஜவ்வரிசி இது போல் இன்னும் 2-3 இன்க்ரீடியன்ட் சேர்த்து ஒரு ஹெல்த் மிக்ஸ் ரெடி பண்ணியிருந்தாங்க. அந்த வீடியோ சேவ்ல போட்டதோட சரி, அதை செஞ்சு ட்ரை பண்ணவே இல்லை. ஏன்னா மெடிசன் எடுத்துட்டு இருந்தாரு, அதுலேயே சரியாயிரும்னு பார்த்தா மெடிசன் மட்டும் தான் பாக்ஸ் பாக்ஸாக முடியுதே தவிர அதுக்கான தீர்வு இன்னும் கிடைக்கவே இல்லை. அப்படி இருக்கும்போது எனக்கு அந்த வீடியோ ஞாபகம் வந்துச்சு. உடனே அதுக்கான இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் வாங்கிட்டு வந்து தர சொன்னா அவரு வாங்கிட்டு வந்து கொடுத்தாரு. உடனே நானும் அந்த வீடியோல இருக்கிற மாதிரி ஹெல்த் மிக்ஸ் ரெடி பண்ணி அவருக்கு 1 வீக்காக கொடுத்துட்டு இருக்கேன். பார்க்கலாம் இந்த பவுடரோட எஃபெக்ட் எந்த அளவுக்கு ரிசல்ட் கொடுக்குதுன்னு. இதுக்கான வேற சொல்யூஷன் இருந்தாலும் மறக்காம என் கூட கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்க. இந்த ஹெல்த் இஷ்யூ கண்டிப்பா சரியாகணும்னு சொல்லி எனக்காக ப்ரே பண்ணிக்கோங்க. அப்புறம் என்னங்க, நாளைக்கு இன்னொரு வீடியோவில் நான் உங்களை மீட் பண்றேன். அது வரைக்கும் பாய்.